இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடிப்பில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி திரைக்கு வர உள்ள கொம்பு சீவி படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மற்றும் ஆடியோ ரிலீஸ் நடைபெற்றதை தொடர்ந்து படத்தின் ஏழு பாடல்களின் லிரிகள் வீடியோ சரிகம தமிழ் யூடியூப் சேனலில் வெளியாகியது. படத்தின் பாடல்களாக நான் உசிலம்பட்டி ராணி, உன்ன நான் பார்த்த, வஸ்தாரா நுவ்வு வஸ்தாரா, நம் அண்ணன் மகன், கருப்பசாமி வாரான் மற்றும் இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா பாடிய அம்மா என் தங்கக்கனி என்ற அத்தனை பாடல்களும் மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டுகிறது. நீண்ட வருடங்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு படத்தின் அனைத்து பாடல்களும் ஹிட் ஆவது கொம்பு சீவி படத்தின் பாடல்களாகத்தான் இருக்கும். என் அண்ணன் மகன் பாடல் இனி எப்பொழுதும் கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்கள் சண்முக பாண்டியனை கொண்டாடும் பாடலாக ஒலித்துக் கொண்டே இருக்கும்.